வணக்கம். நான் இன்னைக்கு பூண்டு குழம்பு எப்படி பண்ணும் அப்படிங்கிறத காமிக்க போகிறேன். அதுக்கு என்னெல்லாம் வேணுங்கிறத நான் சொல்கிறேன். நான் பூண்டு குழம்பு பண்ணுறதுக்கு முதல்ல நல்லெண்ணெய் வேணும். நல்லெண்ணெய் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய், புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, கடுகு, ஜீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, உப்பு, வெல்லம், சாம்பார் பவுடர், மஞ்சப்பொடி, கொத்தமல்லி விதை, மிளகு. அடுப்பில் வந்து கடாய் வச்சுருக்கேன். இப்போ முதல்ல வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் விடுறேன். பூண்டு குழம்புக்கு பூண்டு குழம்புக்கு முதல்ல நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் வந்து முதல்ல கொஞ்சம் எல்லாம் வறுத்துக்கலாம். கொஞ்சம் பூண்டு, ஒரு நாலு பூண்டு, நாலஞ்சு வெங்காயம், சின்ன வெங்காயம், கொஞ்சம் ஜீரகம், அதுக்கப்புறம் வந்து மிளகு, அதுக்கப்புறம் வெந்தயம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி விதை. எல்லாத்தையும் முதல்ல வறுத்து எடுத்துக்கணும். இப்போ வந்து பாத்திரத்தில் வந்து வறுத்ததெல்லாம் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சாச்சு. நான் இப்போ வந்து திரும்ப எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு எல்லாம் போட போகிறேன். அதை பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் வந்து காஞ்ச உடனே அதில் வந்து ஃபஸ்ட்டு கடுகு போடுறேன். வந்து வெடிச்செடுத்தோம். இப்போ வந்து ஜீரகம் போட போகிறேன். ஜீரகத்துக்கு அப்புறம் கொஞ்சம் வெந்தயம், எல்லாம் ஒரு அரை ஸ்பூன் கால் ஸ்பூன் அவ்வளோ போட்டால் போகிறோம். நிறைய போடணும்னு அவசியம் இல்லை. எவ்வளோ பண்ணுறோமோ அதுக்கு தக்கபடி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பூண்டு, பூண்டை உரித்து வச்சுருக்கேன். அந்த பூண்டு போட போகிறேன். பூண்டு வெங்காயமும் கொஞ்சம் வதங்கிடுத்து. இப்போ வந்து நான் வந்து மசாலா போட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா மஞ்சப்பொடி ஒரு கால் ஸ்பூன் போடுறேன். அதுக்கப்புறம் என்கிட்ட சாம்பார் பொடி இருக்குது, அதனால சாம்பார் பொடி வந்து ரெண்டு ஸ்பூன் போடுறேன். இப்போ வந்து நான் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளியை வந்து இதில் விட போகிறேன். நான் வச்சுட்டு தேவையான அளவு உப்பு போட போகிறேன்.
இப்போ வந்து கொதிக்கட்டும். இது கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் நான் வறுத்து வச்சுருக்கேன்ல, அதை வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் விடணும். அது நல்லா கொதிக்கட்டும். நான் வந்து பூண்டு, வெங்காயம், மிளகு, கொத்தமல்லி விதை, கொஞ்சம் ஜீரகம் எல்லாத்தையும் போட்டிருக்கேன். அதை வந்து மிக்சியில் வந்து அரைக்க போகிறேன். பூண்டு வெங்காயம்லாம் பாருங்கள் நல்லா வெந்துடுத்தோம், நல்லா மசிஞ்செடுத்தோம். இப்போ வந்து நான் வந்து இந்த அரைச்சி வச்சுருக்கேன் பற்றிலாம் அந்த கொத்தமல்லி விதை அதெல்லாம் அதை வந்து இப்போ போட போகிறேன் நான். இப்போ வந்து நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. இப்போ நான் வந்து லாஸ்ட்டில் வந்து கருவேப்பிலை போட போகிறேன் நான். இதுக்கு கருவேப்பிலை போட்டால் நல்லா வாசனையாக நல்லா இருக்கும். இதுக்கு லாஸ்ட்டில் ஒரு டிப்ஸ் என்னென்னா, வெல்லம் போட போகிறேன். வெல்லம் தான் இதோட ஹைலைட்டு. இது வெல்லம் போட்டால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பு, இனிப்பு, உப்பு எல்லாமே சேர்ந்துட்டு இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். சூடான சுவையான ஆற்றுல உள்ள சாமானை வச்சே நான் வந்து Poondu Kuzhambu பண்ணியிருக்கேன். நீங்கள் பாருங்க. மத்தியானம் லஞ்ச் மெனு என்னென்னா, உருளைக்கிழங்கு கறி, வெண்டைக்காய் வெண்டைக்காய் பச்சடி, தயிர் பச்சடி, கீரை, பூண்டு வெங்காயம் போட்டு குழம்பு, சாதம், தயிர் சாதம். இதுதான் என்னோடய மெனு. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறதுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட பதிலை ஆவலோட எதிர்பார்த்துட்டுருக்கேன். Tata, bye bye.